Hi friends, welcome to spicy cooking channel. இன்றைக்கி நம்ம என்ன செய்ய போகிறோம்னா தீபாவளி எபிசோட் ஃபோர் தாங்க பார்க்க போகிறோம். என்ன செய்ய போகிறோம்னு தானே பார்க்குறீங்க. நாக்கில் வச்ச உடனே கரையிற மாதிரியான ஒரு ஸ்வீட் ரெசிபி தான் மைசூர் பாகு தான் செய்ய போகிறோம். இப்போ வாங்க அது எப்படி செய்யலான்னு பார்த்துடலாம். ஸ்வீட் ரெசிபியான மைசூர் பாக் செய்கிறதுக்கு தேவையான பொருள் என்னென்னு பார்த்துடலாம் வாங்க. அரை கப் நெய் எடுத்திருக்கேன், ஒரு கப் ரிஃபைண்ட் ஆயில் எடுத்திருக்கேன், வாசனை இல்லாத எண்ணெயாக எடுத்துக்கோங்க. அரை கப் கடலை மாவு எடுத்திருக்கேன், ஒரு கப் பால் பவுடர் எடுத்திருக்கேன், ஒரு டம்ளர் சீனி எடுத்திருக்கேன். இதோட அளவுகளை வந்து நான் கரெக்டான அளவுகளை மெஷர் பண்ணி நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், பார்த்து செக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வாங்க எப்படி செய்யலான்னு பார்த்துடலாம். ஒரு பேன் இப்போ நம்ம ஒரு பேன் எடுத்திருக்கோம். அது நல்லா ஹீட் ஆனதுக்கப்புறம் நம்ம எடுத்து வச்சுருக்கிற கடலை மாவை உள்ளே சேர்த்துட்டு நல்லாவே வறுத்து கொடுங்க. அடுப்பை வந்து லோ ஃப்ளேமுக்கு மாற்றிக்கோங்க, ஃபுல் ஃப்ளேமில் வந்து செய்யாதீங்க, கரிஞ்சு போயிடும். கடலை மாவை நம்ம எதுக்காக வறுக்கிறோம் அப்படின்னா நம்ம நாக்கில் வச்ச உடனே கரையணுங்கிற அந்த ஃபீல் வரணும் அப்படிங்கிறதுக்காகத்தான். அதே நேரம் நமக்கு பச்சை வாசனையும் போகணும், அதுக்காகத்தான் அடுப்பை லோ ஃப்ளேமுக்கு மாற்றிக்கிட்டு இதை வந்து நல்லா வறுத்து எடுத்து வச்சுக்கோங்க. நமக்கு மாவு தயாராகிருச்சு. நம்ம ஒரு பிளேட்டில் கொட்டி அதை ஆற வச்சுக்கலாம். இப்போ நம்ம அடுத்து பாருங்கள், அதே பேனில் நம்ம நெய்யையும் ரீஃபைண்ட் ஆயிலையும் எடுத்துருந்தோம் இல்லையா, வாசனை இல்லாத எண்ணெய், அதை வந்து நம்ம உருகிற அளவுக்கு ஹீட் பண்ணிக்கலாம். ஓரளவுக்கு கை பொறுக்கிற சூட்டுக்கு ஹீட் பண்ணிக்கலாம். நான் எடுத்துருக்கிற குவான்டிட்டியை நீங்கள் அப்படியே மாற்றியும் எடுத்துக்கலாம். அதாவது ஒரு கப் நெய், அரை கப் வந்து சன்ஃப்ளவர் ஆயில் எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், நமக்கு நெய் ஓரளவுக்கு நல்லாவே உருகிருச்சு. இப்போ நான் ஒரு சில்வர் பாத்திரத்தில் மாற்றி எடுத்து வச்சுருக்கேன். நம்ம வறுத்து ஆற வச்சோம் இல்லையா கடலை மாவு, அதை நம்ம வந்து சல்லடையில் வச்சு நம்ம சலிச்சு எடுத்துக்கலாம். கட்டி இல்லாமல் இருக்கணும், அதுக்காக தான். இப்போ பாருங்கள், ஒரு பேனில் நான் ஒரு டம்ளர் சர்க்கரை எடுத்திருந்தேன் இல்லையா, அதை உள்ளே சேர்த்துட்டு மூழ்கிற அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு அடுப்பை லோ ஃப்ளேமுக்கு மாற்றிக்கங்க. சர்க்கரை நல்லா கரையணும். கரைஞ்சி இதுக்கு பதம் எப்படின்னா ஒரு கம்பி பதம் வரணும், அது வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணணும். இப்போ பாருங்கள், நமக்கு சர்க்கரை ஒரு பக்கம் கரையிறது இருக்கட்டும். இங்கே நம்ம மாவு நம்ம ரெடி பண்ணிடலாம். ஒரு பாத்திரத்தில் நம்ம சலிச்சு எடுத்து வச்சிருக்கிற கடலை மாவை உள்ளே சேர்த்துட்டு நம்ம பால் பவுடர் ஒரு கப் எடுத்துருக்கோம் இல்லையா, அதில் வந்து நான் முக்கால் கப் சேர்த்துருக்கேன். அதாவது எந்த மாதிரி கன்சிஸ்டன்சி, இனிப்பு ஓவராக வேணாம் அப்படிங்கிறதுனால தான் இப்போ நான் முக்கால் கப் நான் சேர்த்துருக்கேன். நீங்கள் அந்த ஒரு கப்பை சேர்த்தா கூட பர்ஃபெக்டாக இருக்கும். இதுதான் சரியான அளவு. இப்போ நம்ம பால் பவுடரையும் கடலை மாவையுமே நல்லாவே கலந்து விட்டுக்கலாம். ஃபஸ்ட்டு நல்லா எல்லாத்தையுமே மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நல்லா கலந்து விட்டதுக்கப்புறம் நம்ம ஹீட் பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா நெய்யும் ஆயிலும், அதை கொஞ்சம் கொஞ்சமாக கலந்து தோசை மாவு பதத்துக்கு நம்ம கரைச்சி எடுக்கணும். இப்போ பாருங்கள், நான் வந்து ஹீட் பண்ணி வச்சுருக்கிற ஆயிலை கொஞ்சமாக உள்ளே சேர்த்துட்டு நான் வந்து கரண்டி வச்சு நல்லா கறக்கிறேன் பாருங்கள். கட்டி இருக்கக்கூடாது இந்த மிக்சரில். அதே நேரம் ரொம்ப கட்டியாகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப தண்ணியாகவும் இருக்கக்கூடாது. டெக்ஸ்சர் மாறி போயிடும். இப்போ பாருங்கள், நான் அள்ளி ஊற்றையில் எந்த அளவுக்கு ஃப்ளோவாக கீழே இறங்குதுன்னு பார்த்தீங்களா, அந்த மாதிரி இருக்கணும். இப்போ நமக்கு வந்து சக்கரை பாகு கொதிச்சுக்கிட்டு இருக்கு. நம்ம அதுக்கு பதம் பார்க்கணும். மீதி என்ன இருக்குது, இதை நம்ம மாவை உள்ளே சேர்த்துட்டு கொஞ்சம் கொஞ்சமாக உள்ளே சேர்த்துக்க வேண்டியதுதான், வேஸ்ட் ஆகாது. இதுக்கடையில் நம்ம ஒரு பிளேட்டில் கொஞ்சமாக நெய் தலை தடவி நம்ம ஒரு ஓரமாக எடுத்து வச்சுக்கலாம். அந்த மிக்சர் ரெடி ஆனோம்னா நம்ம இந்த பிளேட்டில் தான் கொட்ட போகிறோம். இதுக்குன்னு வந்து டின்னு விற்கும், அந்த மாதிரி டின்னில் நீங்கள் ஊற்றுற மாதிரி இருந்துச்சுன்னா ஊற்றிக்கங்க. இப்போ பாருங்கள், நமக்கு வந்து சக்கரை பாகு கம்பி பதம் நம்ம பார்க்குறோம். இப்போ பாருங்கள், இந்த மாதிரி ஸ்டிஃபாக நிற்கணும்.
கம்பி பதம் நீங்கள் பார்க்கையில நீங்கள் இப்படி எடுத்துட்டு நீங்கள் கையை ஒட்டிட்டு டக்குன்னு விட்டால் அது கட்டாகக்கூடாது. அந்த மாதிரி இருந்துச்சுன்னா உங்களுக்கு சரியாக வராது. கரெக்டாக நீங்கள் கையை ஒட்டையிலே உங்களுக்கு கம்பி மாதிரி வரணும். அது சரியான பதம். இப்போ பாருங்கள், நாங்கள் சக்கரை பாகு வந்து நமக்கு கம்பி பதம் வந்ததுனால நம்ம கரைச்சி வச்சிருக்கிற கடலை மாவு பால் பவுடர் கலவையை நம்ம உள்ளே சேர்த்துட்டு கைவிடாமல் நல்லா கலரி விடணும். அந்த பாகு கூட இந்த மாவு நல்லாவே கரையணும். அடுப்பை லோ ஃப்ளேமுக்கு வச்சுக்கோங்க. இந்த பதார்த்தத்தை லோ ஃப்ளேமில் வச்சு தான் செய்ய முடியும். ஹை ஃப்ளேமில் வச்சு செஞ்சீங்க அப்படின்னா டெக்ஸ்சர் கரெக்டாக வராது. இப்போ நம்ம மாவை வந்து சர்க்கிள் ஷேப்பில் நல்லாவே கலந்து விடலாம். பாருங்கள், நான் நல்லாவே கலந்து விட்டுருக்கேன். இப்போ இந்த டைமில் நம்ம மீதி வச்சுருக்கோம் இல்லையா ஆயில், அதை கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம உள்ளே சேர்த்துக்கலாம். உள்ளே சேர்த்து நல்லாவே கலந்து விடலாம். இந்த அளவுக்கு நம்ம ஆயில் உள்ளே சேர்க்குறோமோ அந்த அளவுக்கு அது நல்லாவே அப்சர்வ் பண்ணிக்கும். அப்சர்வ் பண்ணிவிட்டு நமக்கு மைசூர் பாக்கு தயாராகிடுச்சு அப்படின்னா நம்ம ஊற்றின எண்ணெய் எல்லாமே ரிஃப்ளெக்ட் ஆகி வெளியில் வர ஆரம்பிச்சிரும். அப்போ தெரிஞ்சுக்கலாம் நமக்கு வந்து மைசூர் பாக்கு வந்து ஓரளவு நமக்கு ரெடி ஆயிடுச்சுன்னு. இப்போ பாருங்கள், நீங்களே பார்த்துட்டு இருக்கீங்க பார்த்தீங்களா, ஆயில் நல்லாவே அப்சர்வ் பண்ணிருச்சு. இப்போ அகைன் நான் இன்னும் கொஞ்சம் ஆயில் நான் உள்ளே சேர்க்குறேன். எல்லா எண்ணெயையும் மொத்தமாக உள்ளே சேர்க்கக்கூடாது, கொஞ்சம் கொஞ்சமாக தான் சேர்க்கணும். அதுதான் கரெக்டாக இருக்கும். பாருங்கள், இப்போ நமக்கு வந்து இன்னும் கொஞ்சம் ஆயில் ஊற்றி நம்ம இதே மாதிரி சர்க்கிள் ஷேப்பில் நம்ம கலந்து விடுறோம். ஆயில் ஊற்றையில் நல்லா கவனிச்சுக்கோங்க. ஆயில் ஊற்றையில் உங்களுக்கு எக்ஸஸாக வெளியில் வந்துருச்சுன்னா ஆயிலை ஸ்டாப் பண்ணிடுங்க. இப்போ பாருங்கள், எனக்கு ஓரளவுக்கு வந்து ஆயில் வந்து வெளியே வர ஆரம்பிச்சிருச்சு. அதனால் வந்து நான் மீதி கொஞ்சமாக ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் ஆயில் இருந்துச்சு, அதை அப்படியே நான் ஸ்டாப் பண்ணிட்டேன். இப்போ பாருங்கள், நான் நல்லாவே கலந்து விடுறேன் இல்லையா. இந்த ஓரங்கள் எல்லாம் பாருங்கள், சீனி சேர்த்துருக்கிறனால நுரைச்சி வரும். நுரைச்சி வந்துச்சுன்னா ஒரு செவன்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் குக் ஆயிடுச்சுன்னு அர்த்தம் அர்த்தம். மீதி இருக்கிற அகைன் இன்னும் கொஞ்சம் ஆயில் மட்டும் நம்ம சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு அதை நல்லாவே கலந்து விடலாம். பாருங்கள், இப்போ நான் ஆயில் ஊற்றுனது எல்லாமே எக்ஸஸ் ஆகி வெளியில் வர ஆரம்பிச்சிருச்சு. அப்போது நமக்கு வந்து மைசூர் பாக்கு தயாராகிருச்சு அப்படின்னு அர்த்தம். நல்லாவே மிக்ஸ் பண்ணி விடுங்க. அது இன்னும் கொஞ்சம் அகைன் நல்லா உள்ளே இழுத்துக்கிறட்டும். இப்போ பாருங்கள், ஓரளவுக்கு வந்து நமக்கு வந்து நல்லாவே முறைச்சி வருது. சர்க்கரை பாகு நல்லா நுரைச்சி வந்துருச்சுனாவே நமக்கு பாகு ரெடி ஆயிடுச்சுன்னு அர்த்தம். இங்கே பாருங்கள், நமக்கு ஃபுல்லாகவே டோட்டலாகவே நமக்கு வந்து மைசூர் பாக்கு ரெடி ஆயிடுச்சு. இதை அப்போ நம்ம நைத்தடி வச்சிருக்கிற தட்டில் உள்ளே ஊற்றி அழகாக மட்டப்படுத்திக்கலாம். எந்த அளவுக்கு சரி பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு சரி பண்ணிக்கோங்க. இதுக்குன்னு வந்து நமக்கு மைசூர் பாக்குக்குன்னு டின்னு இருக்குது. அந்த டின்னில் ஊற்றுறதா இருந்தாலும் ஊற்றிக்கோங்க. எங்கள் வீட்டில் இது இருந்ததுனால நான் இதை யூஸ் பண்ணிக்கிட்டேன். நான் அழகாக கரண்டியை வச்சு நல்லா மட்டப்படுத்திட்டு பீஸ் போடுறேன் பாருங்கள். லைட்டாக ஆறுனதுக்கப்புறம் நீங்கள் ஒரு அஞ்சு நிமிஷம் கழிச்சு அழகாக பீஸ் போட ஆரம்பிச்சிருங்க ஊற்றி. இப்போ நான் வந்து நல்லா வந்து நீல வாக்கில் நான் கட் பண்ணிக்கிட்டு நான் கடைகளில் கிடைக்கிற பீஸ் மாதிரியே நான் கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இந்த அளவுக்கு வந்து பீஸ் கரெக்டாக போட்டிங்கன்னா சரியாக இருக்கும். மைசூர் பாக்கு ஆறுனதுக்கப்புறம் நம்ம வந்து சாப்பிட ஆரம்பிச்சிடலாம். உண்மையிலேயே இதில் நான் பிகினர்ஸ், சூப்பராக இருந்துச்சு. வாயில் வச்ச உடனே கரைஞ்சிருச்சு. நான் எக்ஸ்பெக்ட் பண்ணவே இல்லை இந்த அளவுக்கு அருமையாக வரும்னு சொல்லிட்டு. பதத்தை மட்டும் கரெக்டாக பார்த்துக்கோங்க. இப்போ என் பையன்கிட்ட கொடுத்து இந்த மைசூர் பாக்கு எப்படி இருக்குன்னு கேட்டு தெரிஞ்சுக்கலாம்.
Hi guys, Deepavali season episode four தான் பார்க்குறீங்க. என்ன தானே பார்க்குறீங்க? நம்மளோட மைசூர் பாக்கு தான் இப்போ வாங்க நம்ம டேஸ்ட் பண்ணி பார்த்தலாமா?
ம் சும்மா அல்டிமேட்டாக இருக்குது, சூப்பராக இருக்குது. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். எங்கள் சேனலை லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், எங்களுக்கு ரொம்ப ஆதரவு கொடுங்க. பாய் குட்டீஸ்.
இந்த மாதிரி ஈஸியாக ஸ்வீட் ரெசிபியை பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா தீபாவளிக்கு அப்புறம் ஒன் வீக்கில் டென் டேஸ் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். சாப்பிட்றதுக்கு சூப்பராக இருக்கும். எல்லாருமே ட்ரை பண்ணி பாருங்கள் இந்த ரெசிபியை. என்னுடைய சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் பண்ண மறந்துடாதீங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ என்னோட நம்மளுடைய சேனல் வந்து ஆயிரம் சப்ஸ்கிரைபரை கூடிய சீக்கிரம் நம்ம ரீச் பண்ணணும். அதுக்கு நீங்கள் என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ண மறந்துடாதீங்க. Okay friends, bye.